ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. துபாயில் இனி செவிலியர்களுக்குமே கோல்டன் விசா வழங்கப்படுறதா தெரிவிச்சிருக்காங்க துபாய் இளவரசர். அதாவது துபாயில் பணிபுரியும் குறிப்பிட்ட செவிலியர்களுக்கு கோல்டன் விசா வழங்க இருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. துபாய் சுகாதாரத்துறையில் பணிபுரியும் 15 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய செவிலியர்களுக்கு இப்போது ஐக்கிய அரபு அமீரகத்துடைய கோல்டன் விசாவிற்கு தகுதி பெற்றவர்கள் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. துபாயின் பட்டத்து இளவரசரும் துணை பிரதமரும் ஐக்கிய அரபு அமீரகத்துடைய பாதுகாப்பு அமைச்சருமான ஷேக் ஹம்தானுடைய உத்தரவின் பேரில் இப்போது சுகாதார நிபுணர்கள் இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மே 12 உலக அளவில் அனுசரிக்கப்படுற சர்வதேச செவிலியர் தினத்தை ஒட்டி தான் இந்த முயற்சி வெளியிடப்பட்டிருக்கிறதாவும், இது ஆரோக்கியமான மிகவும் நெகிழ்ச்சியான சமூகத்தை வடிவமைக்கிறதுல செவிலியர்களுடைய முக்கிய பங்கு இந்த எமிரேட்ஸ் அங்கீகரிக்கப்படுறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அவர் வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செவிலியர்கள் எங்களுடைய சுகாதார அமைப்புடைய முன்னணியில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த சமூகத்தை உருவாக்குறதுல முக்கியமாக அத்தியாவசியமான பங்காக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஆரோக்கியமான செழிப்பான சமூகத்தை உருவாக்குற செவிலியர்களுக்கு சிறப்பான மதிப்பை துபாய் வழங்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை பார்த்து மறக்காமல் ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.